மீனம் ராசி அன்பர்கள் நீங்க பாருங்க எந்த ஒரு கஷ்டமான வேலையா இருந்தாலுமே அதை கஷ்டம் என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லவே மாட்டீங்க எவ்வளவு கடுமையா முயற்சி செஞ்சாலும் கடுமையான வேலைகளை கூட திறமையா கையாண்டு நன்மைகளை பெறக்கூடியவங்க இந்த மீன ராசி அன்பர்கள் நீங்க நீங்க குரு பகவானின் ஆதிக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ராசி எல்லா விஷயத்திலுமே புத்திசாலிகளாக இருப்பீங்க மீனராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தின் கிரக நிலை அமைப்பு கொடுக்கக்கூடிய மாற்றங்களும் தாக்கங்களும் என்ன தாக்கத்தில் விடுபட நீங்கள் என்ன செய்யணும் இது பற்றின ஒரு முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம் இந்த பதிவு மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பயனுள்ள பதிவாக இருக்கும் அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையா பாருங்கள் நீங்கள் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மீனராசி அன்பர்கள் குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டதுனால வியாழக்கிழமையில சிவபெருமான் வழிபாட தொடர்ந்து செய்து வருவதால் நன்மைகளையும் மேன்மைகளையும் பெற முடியும் சிவனின் பரிபூர்ண அருளையும் பெற நீங்க வியாழக்கிழமையில இறை வழிபாடா செய்யுங்க நன்மைகளை பெறுவீங்க உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நம சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க அப்படி செய்யும் போது கூட ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனை நினைச்சுட்டு செய்யுங்க அந்த பிரார்த்தனை சிவனின் அருளால் விரைவில் நடக்கும் உங்களுடைய சுய ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சுக்க விரும்புனா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள் ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம் அந்த நம்பருக்கு நீங்கள் வீட்டிலேருந்தே ஃபோன் பண்ணி எளிய முறையில் உங்கள் ஜாதக கணிப்பை தெரிஞ்சுக்கலாம் எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெற இது பெரியும் உங்களுக்கு உதவியாக இருக்கும் உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு யோகத்தையும் உங்களோட சொந்த ஜாதக கணிப்பால் பெற இந்த ஒரு வாய்ப்பை தவறாமல் யூஸ் பண்ணிக்கோங்க நன்மை பிறக்கும் நல்லது நடக்கும் மீனும் ராசி உங்கள் ராசி அதிபதி குருங்கிறதுனால எல்லா விஷயத்துலையுமே திறமையை கையாண்டு நன்மைகளை பெறக்கூடியவங்களா பெரும்பாலும் இருப்பீங்க பன்னிரெண்டு ராசிக்குவே அவங்க ஒவ்வொரு ராசிக்கும் அந்த ராசி அதிபதியை பொறுத்து அவங்களுடைய குணாதிசயம் மாறும் அது போல தான் ஏன்னா குருவின் ஆதிக்கம் இருக்கிறதுனால நீங்கள் எப்பொழுதுமே மேன்மையை கடைபிடிக்கக்கூடியவங்க நீதி நேர்மைக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவங்க அடுத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு வந்துட்டு ஓடி போய் முதல்ல உதவி செய்கிறது மீன ராசி அன்பர்கள் நீங்களாக தான் இருப்பீங்க அப்படி நீங்கள் செஞ்ச உதவியை உதவியை பெற்றுக்கொண்டவங்க உதாசீனப்படுத்தினா கூட நீங்கள் பெருசாக கவலைப்பட மாட்டீங்க அவங்க அப்படிதான் அப்படின்னு விட்டுடுவீங்க இந்த ஒரு விஷயம் மற்ற ராசிக்கார்கிட்ட இருக்குதான்னு கேட்டால் அது ரொம்பவுமே பெரிய கேள்விக்குறிதான் எந்த ஒரு விஷயத்துலையுமே நிறைவு பெறக்கூடியவங்க நீங்க குருகின் காரகத்துவம் உங்ககிட்ட அதிகமாக இருக்கிறதுனால தூய்மையும் வாய்மையும் மிக்க நல்லவங்களாக நீங்க இருப்பீங்க பெரும்பாலும் உங்களுக்கு பலமாகவும் பலவீனமாகவும் ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அது நீங்கள் காட்டுற அன்பு தான் உங்களோட வாழ்க்கையில் பல விஷயத்த அன்பால் இழந்திருப்பீங்க பல விஷயத்த அன்பால் பலமாக பெற்றிருப்பீங்க இது நாள் வரைக்கும் இப்படி இருந்துட்டோம் இனிமேலும் இப்படியே இருந்துட்டு போகலான்ற ஒரு எண்ணத்துக்குமே வந்திருப்பீங்க இப்படி மீன ராசி அன்பர்கள் எல்லோருக்குமே உங்களோட வாழ்க்கையில உதவியே சில இடத்துல பின்னடைவ பார்த்துருப்பீங்க இப்படி இருக்கக்கூடிய மீன ராசியில பாருங்க பூரட்டாதி நாலாம் பாதம் உத்திராட்டதி ரேவதி இந்த மூணு நட்சத்திரங்களும் இருக்கு இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த கார்த்திகை மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய விளைவுகளும் தாக்கங்களும் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க இந்த மாதத்தோட கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்துல உங்க ராசிநாதன் குரு பஞ்சமஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சாரம் செய்கிறாரு அவரோட பார்வை உங்கள் ராசிலேயே பதியுது உங்கள் ராசிநாதன் ராசியை பார்க்கக்கூடிய இந்த நேரம் நீங்கள் யோசிக்காமல் செஞ்ச காரியத்திலிருந்து கூட வெற்றி வாய்ப்பை பெறுவீங்க ஏழர சனியின் விரைய சனியின் ஆதிக்கம் இப்போ மீனராசிக்கு ராசிக்கு நடக்குது இதனால நீங்கள் எந்த ஒரு விஷயமே திட்டமிட்டு செய்யுங்க திட்டமிட்டு செஞ்சால் வெற்றி வாய்ப்பை பெறுவீங்க எடுத்தும்மா கோத்துமோன்னு செஞ்சிடாதீங்க அது பல பிரச்சனையும் கொடுத்துடும் கோபத்தை பெரும்பாலும் குறைச்சிக்கோங்க நிதானத்தை கடைபிடிங்க வீடுகளையும் சரி நண்பர்கள் நண்பர்கள்கிட்டயும் சரி அவ்வப்போது உங்களுக்கு கோபம் ஏற்படும் சூழல் வரும் கொஞ்சம் கோபத்தை குறிச்சிட்டு நிதானத்தை கையாளுங்க மாத தொடக்கத்துல உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு பகவான் பாருங்க உச்சம் பெற்று சஞ்சாரம் செய்யறாரு கார்த்திகை இரண்டாம் தேதியில இருந்து வக்கரம் பெறுறாரு உங்க ராசிநாதன் குரு வக்கரம் பெறுவது அவ்வளவு நல்லது குரு பயிற்சி ஆகிறாருன்னா மிகவும் யோகம் அதுவே வக்கர பயிற்சி அடைகிறாருன்னா அந்த ஒரு அமைப்பு நல்ல வாய்ப்பு கொடுக்காது இந்த சமயம் வரும்பொழுது கொஞ்சம் மனக்கவலை அதிகரிக்கும் நடந்து முடிஞ்ச விஷயத்தை திரும்ப திரும்ப யோசித்து நீங்க கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலையில இருப்பீங்க குடும்ப சுமை அதிகரிக்கும் கொடுக்கல் வாங்கலாம் ஏமாற்றத்தை சந்திக்கிற மாதிரியான சூழல் வரும் தொழிலில் ஈடுபட்டு இருக்கிறவங்க தெரியாத நபர்களை நம்பி எதையும் செய்யாதீங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கெடிபிடிக்கி ஆளாகுவீங்க இந்த காலகட்டத்தில் நீங்க பாருங்க இந்த பிரச்சனை எதுவும் வராமல் இருக்க வியாழக்கிழமையில விரதம் இருந்து குரு பகவானை வழிபாடு செய்யுங்க குருவினருளால் எல்லாமே தான் நடக்கும் குறிப்பா இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க யாரையுமே நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்காதீங்க அதுக்கப்புறம் கார்த்திகை பதினொன்றாம் தேதி விருச்சக ராசிக்கு சுக்கரன் வராரு இந்த ரா இந்த அமைப்பு பாருங்க உங்க ராசிக்கு மூணு எட்டு இந்த ரெண்டு இடத்துக்கும் அதிபதி தான் இந்த சுக்கரன் அவர் ஒன்பதாம் இடத்துக்கு வராரு அப்படின்னா இந்த நேரம் ஒரு உன்னதமான நேரம் அதாவது ஆம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே நல்லதான் நடக்கும் பெற்றோர் வழியில பிரியம் அதிகரிக்கும் அண்ணன் தம்பி உங்களுக்குள்ள இருந்த சண்டை சச்சரவு அரசல் புரசல் இது எல்லாமே மாறும் நல்ல ஒரு அன்பு அதிகரிக்கும் பாக கூட இப்ப பாருங்க சுமூகமா நடக்கும் பல நாட்களா எதிர்பார்த்து காத்திருந்த சில காரியங்கள் நடக்காம இருந்திருக்கும் அந்த காத்திருந்த காரியங்கள் இப்ப துரிதமா நடக்கும் நன்மையை நீங்க பெறுவீங்க பொது நலத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பொறுப்பு கிடைக்கும் அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆதரவு கை கொடுக்கும் பிள்ளைங்களோட வழியில உங்களுக்கு பாருங்கள் இப்போ சுப செய்தி வந்து சேரும் அதே போல் கார்த்திகை இருபதாம் தேதி தனுசு ராசிக்கு செவ்வாய் வராரு உங்க ராசிக்கு ரெண்டு ஒம்பது இந்த ரெண்டு இடத்துக்கும் அதிபதியானவர் தான் இந்த செவ்வாய் அவர் இப்ப தொழில் சாணத்துக்கு செவ்வாய் தொழில் சாணத்துக்கு வரக்கூடிய நேரம் அற்புதமான ஒரு நேரம் தொழில நல்ல ஒரு முன்னேற்றம் வரும் திருப்தியான நிலையில உங்களோட வருமானம் இருக்கும் தொடர்ந்து இனிமே பாருங்க அதுவும் தேதிக்கு அப்புறம் நல்லா இருக்கு இருபதாம் தேதிக்கு அப்புறம் சுப செய்திகள் நிறைய வந்தவண்ணமா இருக்கும் இந்த காலகட்டத்தில் சேமிப்பு போயிடும் இந்த நேரத்தில் அசைய சொத்துக்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைங்க அரைகுறையாக நின்று போன வேலையை கூட துரிதமாக நடத்தி முன்னேற்றம் பெற புதிய பொருளாதார வளர்ச்சி உண்டாகும் எதிர்காலத்துக்காக இந்த சமயத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க பொருளாதார ரீதியாக எந்த ஒரு பின்னடைவும் வராமல் பார்த்துக்கோங்க சேமிக்க தொடங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது எதிர்காலத்தில் வரக்கூடிய பின்னடைவு எதுவுமே வராமல் சமாளிக்க நீங்கள் இப்போ இருக்கிற வாய்ப்புகள் எல்லாமே சரியாக பயன்படுத்திக்கோங்க பொருளாதார ரீதியாக உயர்வு இருக்குங்கிறப்ப அதற்கான வாய்ப்புகளை நீங்கள் பண்ணிக்கலாம் கடன் சுமையிலேருந்து குறைஞ்சிக்கலாம் எதிர்காலத்தில் கடன் வாங்காமல் இருக்கிறதுக்கு சேமிக்க தொடங்கலாம் ஏன்னா பொருளாதார ரீதியாக அவ்வளோ உயர்வு இப்போ ஏற்பட்டிருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கணும் நேரம் நல்லா இருக்குது அப்படின்னா சும்மா இருந்தால் எதுவுமே வராது அந்த வாய்ப்புகள் எல்லாம் சரியாக பயன்படுத்திக்கிட்டு முன்னேறணும் கடுமையாக உழைங்க அதற்கேற்ற நல்ல ஒரு பலன் அதற்கேற்ற அங்கீகாரம் இது எல்லாமே நீங்கள் பெற முடியும் விருச்சக ராசிக்கு புதன் வராது உங்கள் ராசிக்கு நாலு ஏழு இந்த இடத்துக்கு அதிபதி தான் புதன் விருச்சக ராசிக்கு இவர் வரும் பொழுது அவர் ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாரு இந்த நேரமுமே ரொம்பவுமே நல்லா இருக்கு பொருளாதார நிலையில புதனால் நல்ல ஒரு திருப்தியாக்கும் நிலைமை வரும் படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட வேலை வாய்ப்பு கிடைக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்குமே இந்த சமயம் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் வீடு மனை இடம் வாங்கும் யோகம் ஒரு சிலருக்கு அமையும் அதே போல் உடல் ரீதியாக இந்த மருத்துவ செலவு நிறைய செஞ்சுட்டோம் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை பின்னடைவா இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கூட பாருங்க இப்போது மாற்று மருந்தால உடல்நலம் சீராகும் யோகத்தை நீங்கள் பெற போகிறீங்க எதையுமே திட்டமிட்டு செய்யுங்கண்ணே வெற்றி வாய்ப்பை நிச்சயமாக பெறுவீங்க வழி சொத்துக்கள் முறையான பங்கீடு வரும் அரசியல் களத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிகார அந்தஸ்து பொறுப்பு இப்ப வந்து சேரும் நல்ல அந்தஸ்து நல்ல ஒரு பாராட்டு இருக்கு பொது உள்ளவங்களுக்கு உங்களுடைய நண்பர்களின் நட்பால் நன்மை கிடைக்கும் உங்களுக்குமே புதிய பொறுப்பு கிடைப்பதற்கான பல வாய்ப்புகள் இருக்கு வியாபாரம் மற்றும் தொழிலில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு வாடிக்கையாளர்களோட எண்ணிக்கை அதிகரிக்கும் வாடிக்கையாளர்கள் கிட்ட கனிவா நடந்துக்கோங்க சில சலுகைகளை கொடுங்க இன்னுமே நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் பெற முடியும் உத்தியோகத்தில் இருக்கிற நீங்க கேட்ட சலுகை இப்போ கிடைக்கும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை சரியாக நீங்கள் செய்து முடிப்பதால் நன்மைகளையும் மேன்மைகளையும் பெற முடியும் முக்கியமாக கூட வேலை செய்கிறவங்க கிட்ட அனுசரித்து போங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை நீங்களாக முன்னின்று செய்கிறது நல்லது மருத்துவங்களோட வேலையிலையோ அடுத்தவங்களோட விஷயத்துலேயோ தலையிடாமல் நீங்கள் ஒதுங்கி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது முடிஞ்ச அளவுக்கு வாக்குறுதி எதுவும் கொடுக்காதீங்க இப்போ உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுனால பொருளாதாரத்தில் என்ன செஞ்சால் முன்னேற்றத்தை பெற முடியும் அப்படிங்கிறதுல மட்டும் கவனம் செலுத்துங்க மற்றவங்களோட விஷயத்தில் கவனம் செலுத்தாதீங்க நீங்கள் அறிவுரை கூறுறதை கூட கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது இந்த நேரத்தில் நிறைய நன்மை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை தேர்வதற்கும் லாபம் வரும் கலைஞர்களுக்கு புகழ் அந்தஸ்து உயரும் நிறைய வாய்ப்புகள் வரும் வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற நிலைமை மாறும் மாணவ மாணவிகளுக்கு உங்களுடைய ஆசிரியர்கள் ஆதரவோடு படிப்புல நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற பெண்களுக்கு சுபகாரிய பேச்சுக்கள் இப்போ நல்ல ஒரு முடிவுக்கு வரும் எல்லா விஷயத்திலுமே முன்னேற்றம் இருக்குது வருமானம் உயரக்கூடிய யோகம் இருக்கு எல்லா வகையிலுமே நன்மை பிறக்கக்கூடிய அமைப்பு மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த புண்ணியமே இந்த கார்த்திகை மாதம் கொடுத்துருக்கு கார்த்திகை மாதத்தில் நீங்க நினைச்ச அளவுக்கு நல்ல ஒரு மேன்மையை பெற முடியும் அனைத்து வகையிலுமே சிவபெருமான் மற்றும் குரு பகவான் என்வர்களால் இந்த மீனராசி அன்பர்கள் நீங்கள் சிறப்பான முன்னேற்றம் பெற்று நலமுடன் வாழக்கூடிய யோகத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் பெற வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம் என்ன மீனராசி நண்பர்களே இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உடைய நண்பர்கள் குடும்ப உறுப்பினர்கள் மீனம் ராசியா இருந்தா அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க நீங்க இப்பதான் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருது இல்ல பெல்லை கான் அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் நாங்க போட்ட பதிவு ஒவ்வொன்றுமே நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம் நன்றி நேர்களே